Welcome to Tutee T V. Hi குட்டீஸ், என்ன இப்போ இப்போ யானையாரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி யானையார் எப்படி இருக்காருன்னு பார்த்துருக்கீங்களா? அவர் எப்படி இருப்பாருன்னு நான் வந்து சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யானை பெரிய யானை, யாருக்கும் அஞ்சா யானை. இங்கே பாருங்க, யானை யார் எவ்வளோ பெருசாக இருக்காரு. யாருக்கும் பயப்படவே மாட்டாரு. பானை வைத்து யானை, பள்ளி காட்டா யானை. இங்க பாருங்க, இவருக்கு பானை மாதிரி வயிறு இருக்கு. அப்பா அங்க பாருங்க எவ்வளோ பெரிய பல்லு இருக்கு. மரத்தை போத காது, முன்னால் வீசும் யானை. யானையா இருக்கு, மரம் போல காது. சரி வாங்க அடுத்து அவருக்கு என்னன்னு பார்க்கலாம். சிறிய கோழி குண்டான், சின்ன கண்கள் யானை, கோழி குண்டு மாதிரி அழகான கண்ணு, முன்னல் காலை மடக்கி முட்டி போட்டு படுக்கும். முன்னாடி காலை மடக்கி முட்டி போட்டு படுக்கிறாரு. சின்ன குழந்தையை ஏத்தி சிங்காரமாய் நடக்கும். சின்ன யானை ஏத்திக்கிட்டு சிங்காரமா நடக்கிறாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.